செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் எங்களை அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு தந்தையாக தாயாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் வழி நடத்துகின்றவர், எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கின்றவர். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களுடைய ஆபத்து காலத்திலும் எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த இந்த உயிர் மூச்சுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய இரக்கத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. வேற எத்தனையோ மக்கள் தகப்பனே அந்த நாட்களை ஆண்டவர்கள் காணவில்லை. ஆனால் இயேசுவே, நீர் எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்வதனால் அவரே நாங்கள் உம்முடைய கருவிகளாக செயல்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீரே. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சரியாக செயல்படுத்துவதற்கு உம்முடைய அன்பையும் ஆற்றலையும் அறிவையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. எல்லாவற்றிற்கும் மேலாக உடல் உள்ள உடல் உள்ள ஆன்ம பலத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்துவதற்கு ஆண்டவரே, நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பறைசாற்றுவதற்கு எங்களுக்கு தேவையான நல்லதொரு அறிவையும் ஆற்றலையும் உடல் பலத்தையும் தாரும் அப்பா. அப்பா, எத்தனை ஆண்டவரே சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒருபோதும் நீக்கப் போவதில்லை. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே எத்தனையோ மக்களை ஆண்டவரே நீர் குணப்படுத்துகின்றீரே. எத்தனையோ ஆண்டவரே மக்கள் தகப்பனே உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே மதிப்பு கொடுத்து உம்முடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறதை அவர்கள் உணரும்படியாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் செய்கின்றீரே. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. வார்த்தையை கொண்டு நீர் ஆண்டவரே இந்த உலகத்தை நீர் ஆண்டவரே படைத்தீரே. அப்படியாக இயேசுவே நீரும் எங்களை ஆண்டவரே ஒரு மனிதராக படைத்து அதில் ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுகிறீரே. ஆனால் எங்களுடைய சுயநலம் ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உமக்கு புறம்பாக நாங்கள் சென்று ஆண்டவரே உம்மையே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே கவலைப்படுத்துகின்ற விதமாக எங்களுடைய செயல் திட்டங்கள் பல நேரங்களில் ஆண்டவரே ஆண்டவரே இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னியும். ஆமேசுவே, நீரே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றவர். நீரே எங்களுக்கு வாழ்வாக ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர், நல்ல ஆலோசனைகளை கொடுக்கின்றவர். அப்படியாக தந்தையே, எப்போதும் உம்முடைய அரவணைப்பிலும் உம்முடைய ஆதரவில் நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும்.
அன்பு இயேசுவே, இன்றைய நாளில் அன்று யாரெல்லாம் எங்களுக்கு ஜெபம் கேட்டாரோ ஒவ்வொருடைய குடும்பங்களையும் பார்த்து சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் சந்திக்கின்றோம். அவர்களுக்கு ஆண்டவரே மன விரக்தி அவர்களிருந்து எடுத்து போற்றலும், உண்மையான நம்பிக்கை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. ஆலமரம் போல் அவர்கள் ஆண்டவரே துளிர்விட்டு ஆண்டவரை எழுந்து நடப்பதற்கு உம்முடைய கிருபை அவர்களுக்கு தேவை அப்பா. ஆண்டவரே வேதத்தை அவர்கள் படிப்பதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு உந்து சக்தியாக இருந்த ஆண்டவரே எல்லா விதத்திலும் பாதுகாத்தரலும். அன்பு கர்த்தாவே, உம்முடைய செயல்கள் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் பண்படுத்துவதாக, பதப்படுத்துவதாக. ஆண்டவரே இறையாட்சி ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கட்டி எழுப்புவதற்கு எங்களால் இயன்ற உதவிகள் நாங்கள் செய்வதற்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் போதே தகப்பனே புனித வாழ்க்கையை வாழுவதற்கு அப்பா எங்களிடத்தில் ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய சுய இன்பங்கள், எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் ஆண்டவரே மற்றவர்களை தர குறைவாக பார்க்கின்ற எண்ணங்கள் அப்பா எல் எதெல்லாம் இருந்தாலும் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே விரோதமாக செய்கின்றவற்றை ஆண்டவரே நீரே எங்களுக்கு முற்றிலும் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு எப்போதும் நாங்கள் அன்பு பிள்ளைகளாக இருக்கும்படியாக எங்களுக்கு ஒரே நீரே எங்களை வழி நடத்தியலும். ஆம் தந்தையே, ஆண்டவரே பெற்றோர்களை ஆண்டவரே முதியோர் இல்லங்களில் சேர்த்து விட்ட பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு தெரியும் ஆண்டவரே அவர்களுடைய ஏக்கங்கள் தகப்பனே, அவர்களுடைய எண்ணங்களை நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இந்த பிள்ளைகளை நீரே ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே போதை பொருளுக்கு அடிமையாகி ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே போதையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு வாய்ப்பை கொடுத்து ஆண்டவரே மீண்டும் அவர்கள் திரும்ப வரும்படியாக அவர்களுக்கு நீரே கட்டளை பிறப்பித்தலும் அப்பா. ஆண்டவரே தூய ஆவியானவரை கொண்டு அவர்களை வழி நடத்தும் இயேசுவே. ஆண்டவரே நாங்கள் தூசியும் துரும்புமாய் இருக்கின்றோம். நீர் ஆண்டவரே எங்களை படைத்தவர். உங்களுக்கு என் ஆண்டவரே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே எப்போது எப்படி என்று ஆண்டவரே எல்லா ஆண்டவரே தேவைகளையும் உமக்கு தெரியும் அப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே சரியாக செய்வதற்கு நீரே துணையாக நின்று எங்களை வழி நடத்தியலும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சிறையிலே ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே நல்லவர்களாக இருந்தாலும் சரி ஆண்டவரே சில நேரங்கள் ஆண்டவரே தீமையை செய்திருந்தவர்களாகவும் இருந்தாலும் சரி அவர்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே எல்லாமே அவர்கள் நீரே அவர்களுக்கு உதவியாக இருந்து அவர்களை முற்றிலும் வழி நடத்தியருளும். தன் அன்பு அன்பாண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களை என்று நிரப்புவதாக. எங்களை முழுமையாக கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.